சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா வந்து இந்த பத்தாயிரம் பேர் தான் இருக்கிற தெலுங்கர் முன்னேற்ற கழகம் அம்பலப்பட்டு போயிடும். அஞ்சு புள்ளி ஏழு தான் தெலுங்கர்கள் இருக்காங்கன்னு அம்பலப்பட்டு போயிடும்.
ம்.
இந்த பக்கத்து மாநிலத்தில் கர்நாடகாவில் ஒரு சி சிவகுமாரும் சித்தராமையாவும் போய் சோனியா காந்தியை பார்த்துருக்காங்க, ராகுல் காந்தியை முந்தா நாள். அவங்க சொல்லியிருக்காங்க, உங்கள் மாநிலத்தில் சீக்கிரமாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க. அங்கே வந்து இந்த கவுடா ஒக்கலிக்கா இந்த சமூகம் வந்து எது அதிகமாக இருக்குன்ற பிரச்சனையெல்லாம் இருக்குது.
ம்.
அப்போ வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து இவங்க வந்து சட்டப்பேரவையில் வந்து ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. அதாவது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு. தொண்ணூறு நாளைக்குள்ளே நான் எடுக்க போகிறேன்னு அறிவிச்சிட்டாங்க. அறிவிச்சு இன்றைக்கி தினத்தந்தி பேப்பரில் வந்திருக்கு. என்ன இப்போது இந்த ஒட்டுமொத்த தமிழ் இனத்துக்குமே வந்து பிரச்சனை ஒரே தீர்வு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திட்டா இங்கே உள்ள தெலுங்கர்கள் வெறும் அஞ்சு புள்ளி ஏழு விழுக்காடு தான் இருக்கிறாங்க.
ம்.
ஆனால் ஒரு ஐம்பது விழுக்காட்டுக்கு மேலே வேலை வாய்ப்பெல்லாம் தமிழர்களோட வேலைவாய்ப்பு உரிமையெல்லாம் தட்டி பறித்து வாழ்கிறார்கள். எம்எல்ஏ, சட்டமன்ற உறுப்பினர், முதல்வராக இருக்கிறாங்க. இந்த விஷயமெல்லாம் தெரிய வந்துடும்.
ம்.
இதை பற்றி அவர் பேசுவாரா?